மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவல் என்றலும் நானாமே போன திசை பகராய் ஆன என்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் ஆன வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உள்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உருள் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். ஆர அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் திருவெம்பாவை ஆறாவது பாடலை பற்றி சிந்தித்து மகிழ்வோம். பெண்கள் எல்லாம் இப்பொழுது எழுந்து வந்து படுக்கையில் இருக்கின்ற ஒரு பெண்ணை எழுப்புவதாகவே இப்பாடலும் அமைந்திருக்கிறது. பெண்ணே, நீ நேற்று நாளைக்கு வந்து உங்களை நானே தூக்கத்தில் நின்று எழுப்புவேன் என்று எங்களிடத்திலே வாக்கு தந்தாய். அந்த வாக்கை மறந்துவிட்டு அந்த சொன்ன சொல்லுக்கும் கொஞ்சம் கூட வெட்கப்படாமல் சூரியன் எந்த திசையில் இருக்கிறது கூட என்று தெரியாத அளவில் போன திசை பகராய் இன்னும் பொழுது விடியவில்லையோ? வான் உலகத்தவரும் மண்ணுலகத்தவரும் மற்றும் பிற உலகத்தவரும் அறிவதற்கு அருமையானவன் இறைவன். இறைவனை நாம் எட்ட முடியாது. அப்படி எட்ட முடியாத மலையாக விளங்குபவன் தான் இறைவன். அதனாலதான் அண்ணாமலை என்று சொல்லுகிறோம். அண்ணாமலை என்றால் எட்ட முடியாத மலைன்னு அர்த்தம். அணுக முடியாதவன் இறைவன்.
வானுலகத்தவர்க்கும் மண்ணுலகத்தவர்க்கும் மற்றும் பிற உலகத்தவர்க்கும் எப்பேற்பட்டவர்களுக்கும் இறைவனை புரிந்து கொள்ளவோ அறிந்து கொள்ளவோ இறைவனை நெருங்கவோ முடியாது. ஆனா அப்பேற்பட்ட இறைவன் அடியார்களாகிய பக்தர்களாகிய நமக்காக அந்த இறைவன் நம்மிடத்தில் இறங்கி வருகிறான். அவன் தானாகவே வலிய வந்து நம்மை காத்து ரட்சிக்கின்றான், ஆட்கொண்டு அருளுகின்றான். அந்த மேலான கடல் அணிந்த திருவடியை, அந்த இறைவனுடைய திருவடியை பாடி வந்தவர்களாகிய எங்களுக்கு நீ தருகின்ற மரியாதை இதுதானா? நேற்று வாய்கிழிய பேசின நானே வந்து உங்களை எழுப்புகிறேன், தினம் தினம் நீங்களே வந்து எழுப்புகிறீர்கள், எனக்கே ஒரு மாதிரியா இருக்கிறது, நானே வந்து எழுப்புவேன், நானே வந்து எழுப்புவேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் இன்னும் படுத்துக் கொண்டிருக்கின்றாயே. இந்த ஒழுக்கம் உனக்கே உரியது, உனக்கே பொருந்தும். எமக்கும் பிறருக்கும் எல்லா உலகத்தவர்க்கும் தலைவனாக விளங்குகின்ற அந்த இறைவனுடைய திருவடி பெருமையை பாடி இறைவனுடைய திருநாமத்தை நெஞ்சம் நெக்குருகச் சொல்லி இந்த வழிபடுவதற்குரிய வழிபாட்டுக்குரிய இந்த வைகறை பொழுதிலே நீண்ட நேரமாக வந்து உன் வீட்டு வாசல் முற்றத்திலே காத்து கிடக்கிறோம். நாங்கள் பாடி பரவசமடைந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதில் நாட்டம் வைக்காமல் படுக்கையிலே நாட்டம் வைத்திருக்கின்றாயே பேதை பெண்ணே, எழுந்தருளுக, எழுந்து வருக, எழுந்து வருக என்று இந்த பெண்கள் எல்லாம் அந்த பெண்ணை எழுப்புவதாக அற்புதமான இந்த பாடலிலே மணிவாசக பெருமான் இறைவன் எந்த அளவுக்கு எளிமையானவன் என்பதனை நமக்கு எடுத்து வழங்குகிறார். இறைவன் பழமையானவன், அதே நேரத்தில் புதுமையானவன், அதே நேரத்தில் எளிமையானவன். இறைவனே இறங்கி வந்து நமக்கு ஆட்கொண்டு நம்மை அருளுகின்றவன். அவன் பெருமுகழை பாடுகின்ற, அவன் திருப்புகழை பாடுகின்ற நேரத்தில், அவன் திருவடி பெருமை பாடுகின்ற நேரத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாயே பேதை பெண்ணே, எழுந்திரு எழுந்திரு என்று சொல்லி அந்த பெண்ணை எல்லோருமாக சேர்ந்து எழுப்புகிறார்கள். நாமும் அந்த விழிப்புடன் இருந்து இந்த நாளை இனிதே கொண்டாடுவோம்.